வணக்கம் நேயர்களே, A Q S E குரூப்புக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோங்க.
தமிழகத்தில் கொள்முதல் செய்யப்படும் கொப்பரை தேங்காய் விலைகளை பற்றி அறிய இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் விவசாயிகளுக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள். ஈரோடு மாவட்டத்தில் உள்ள அந்தியூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று திங்கட்கிழமை நடந்த கொப்பரை தேங்காய் கொள்முதல் ஏலத்திற்கு நாலாயிரத்தி எண்பது கிலோ கொப்பரை தேங்காய் விற்பனைக்கு பதிவானது. ஏலத்தில் கொப்பரை தரத்திற்கேற்ப ஒரு கிலோ அதிகபட்சம் நூற்றி ஆறு ரூபாய் முப்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் குறைந்தபட்சம் ஒரு கிலோ எண்பத்தி ஏழு ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் ஏல முறையில் விலை நிர்ணயம் செய்யப்பட்டு கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள்.
தங்களுக்கு மேலும் ஏதும் தகவல் தேவைப்பட்டால் கீழே கமெண்ட் செய்யவும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்ங்க.